அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு ம அருமையான முக்கியமான பதிவு. கிரகச் சேர்க்கை என்பது வந்து ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. கிரகச் சேர்க்கையால் என்னென்ன தீமைகள் வரும் என்பதை தெரிந்திருந்து அதற்கு தக்கன வந்து நம்ம நடைமுறைகளை வந்து காப்பாற்றிக்கணும். அப்ப சூரியன் செவ்வாய் சேர்க்கை என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு என்ன செய்யும் அப்படின்னா, தொழில் தடையை கொடுக்கும், தொழில்ல பிரச்சனையை கொடுக்கும். அப்ப தொழில்ல பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது எப்படி கொடுக்கும், ஏன் கொடுக்குது அப்படின்னு சூரியன் செவ்வாய் சேர்க்கை தொழில் தடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில முடிச்சுட்டு போயிடலாம். அப்ப எந்த ஒரு பிரச்சனையை பேசினாலும் அதற்கு நமக்கு விளக்கம் தெரியணும். ஏன்னா பத்தாம் இடத்தில் வந்து திக்பலம் யாரு? சூரியனுக்கு திக்பலம், செவ்வாய்க்கு திக்பலம். அப்ப இரண்டு திக்பலயம் பலம் உடைய நபர்கள் ஒரு கட்டத்துல போய் சேர்ந்தாங்கன்னா என்ன செய்வாங்க? ஒண்ணு விளங்க விடாம ஆக்கிடுவாங்க. ஆனால் இந்த இந்த மாதிரி அமைப்புள்ள ஜாதகத்திற்கு வந்து என்ன சொன்னா, ரொம்ப வந்து தொழில்ல வந்து பெரிய வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் இருக்கும். அப்ப எண்ணமெல்லாம் இரு இருக்கு இருக்கிறதெல்லாம் வந்து என்ன சொன்னா, ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே தூண்டி விடுறது என்னத்தை தூண்டி விடுவான்? திக்பலம், திக்பலம் உடைய திக் பத்தாம் இடத்தில் திக்பலம் உடைய கிரகம் ஒன்று சேர்ந்திருந்தால் நமக்கு என்ன ஆசை வரும்? நமக்கு வந்து என்ன சொன்னா தனியாத ஆசை. ஐயோ அப்ப ரெண்டும் திக்பலமாக இருக்குது, நமக்கு தெரியாது திக்பலம் அப்படின்னு நம்ம ஜோதிடர்கள் சொல்லும் போதுதான் நமக்கு தெரியுது. அப்ப இந்த திக்பலம் என்ன செய்யும் அப்படின்னா, தொழிலில் உள்ள இறங்கி விட்டுட்டு ஆட்டையை வந்து தெருவில் நிக்க வச்சிரும். இது பயங்கரமான சூரியன் செவ்வாய் சேரவே கூடாது. தொழிலில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை. அப்ப தொழிலில் பிரச்சனை அப்படிங்கும்போது நாம என்ன செய்யணும்னா, தொழிலை என்ன என்ன செஞ்சுக்கிடணும்? தொழில் பார்க்காம இருக்க முடியாது. ஆஹ் இல்லைன்னா கடைசி வரைக்கும் என்ன சொன்னான்னா, ஒரு அரசாங்க உத்தியோகத்துக்கு போயிட்டு நிம்மதியா வந்து என்ன சொன்னான்னா, எவனுக்காச்சும் ஒருத்தனுக்கு அடிமையா இருந்துட்டு ஆமாஞ்சாமி அரசாங்க உத்தியோகத்துல இன்னைக்கு ஆமாஞ்சாமி போடணும், நூறு பேர் லஞ்சம் வாங்கினா நம்ம லஞ்சம் வாங்காம இருந்தாலும் நம்மளை லஞ்சம் வாங்கினா தான் வந்து ஒன்று இங்க ஸ்டெயின் பண்ண முடியும், இல்லைன்னா ஸ்டெயின் பண்ண முடியாது, வாங்கு அப்படிமா. வாங்காதவனை ஒதுக்கி வைப்பாங்க. இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து இம்சை கொடுப்பாங்க. இதெல்லாம் நாங்கள் கண்ட விஷயம். கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கிறவனை என்ன செய்வான் தெரியுமா? ஒதுக்கி விட்டுருவோம். சரி, அதை மீறி நம்ம ஜெயிச்சு வந்தோம்னா நம்மளை எப்படி வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு நாலு பெடிஷன் நம்ம மேலே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காலவாரி விடுற வேலையெல்லாம் ஒரு காலத்துல வந்து எப்ப நாங்கள் வேலை பார்க்குற காலத்திலே செஞ்சாங்க. அதையும் மீண்டு வந்து என்ன சொன்னா ஜெயிச்சு வந்தோம். எப்படின்னா நமக்கு ஒரே ஒரு கிரகம் வந்து வலிமை, செவ்வாய் வலிமை. செவ்வாய் வலிமையாக இருந்து அந்த செவ்வாய் வந்து எட்டாவது பார்வையாக ஆறு குடையவனை பார்த்துருவார். பார்த்தாருன்னா வந்து என்ன சொன்னான்னா எதிரி கடைசியில வந்து பஸ்மம் ஆயிடுவான். அவனை அவனால ஸ்டைன் பண்ண முடியாது. அப்ப ஏதோ ஒரு விதத்தில் கடவுள் நமக்கு உதவி செஞ்சார். அப்ப அந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை உடையவர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். தொழிலில் பிரச்சனையை கொடுத்துரும். ஏன்னா இதை கொஞ்சம் நம்ம விளக்கமா பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டாபிக்கை இன்னைக்கு எடுத்தோம். முடிஞ்ச வரைக்கும் நிறைய விஷயங்கள் சேர்க்கைக்கு உண்டான இதுங்களை சொல்லிடுறேன். நீங்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா கவனமா இருந்துக்கிடுங்க. வேற ஒன்றும் இதுல எல்லாம் செய்யலாம் முடியாது. என்ன சார் பண்ணலாம், என்ன சார் பண்ணலாம், என்ன சார் பண்ண, என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருந்தால் தொழிலில் கவனமா இருக்கணும். தொழிலை பினாமியா வச்சுக்கிடுங்க, பொண்டாட்டி வேர்ல வச்சுக்கிடுங்க. பினாமியா வச்சுட்டு நம்ம செக்கில் கூட கையெழுத்து போடக்கூடாது, செக்கில் கூட கையெழுத்து போடக்கூடாது. அப்படி இருந்தால் இந்த தோஷம் நம்மளை பாதிக்காது. இல்லைன்னா வந்து என்ன சொன்னா ப்ரொப்பரைட்டர் அப்படிங்கிற பேர்ல வந்து நம்ம பேர் வந்துருச்சுன்னா நமக்கு ஆப்பு உறுதி. சூரியன் செவ்வாய் தொழில் பிரச்சனை தான். ஏன்னா இரண்டு திக்பல நபர்கள் ஒன்று சேரக்கூடாது. உச்சனை வாத உச்சனை உச்சம் பார்த்தா என்ன நடக்கும்? மைனஸ் தான். அப்ப சனி செவ்வாய் வந்து பார்வை சேர்க்கை என்னைக்கு இருந்தாலும் ஒரு விபத்தை கொடுக்கும். சனி செவ்வாய் பார்வை சேர்க்கை விபத்தை கொடுக்கும். அப்ப என்ன செய்யணும்? சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கிறவங்க வீட்டுல கண்டிப்பா கார் இருக்கும். ஆமா, உங்களை ஆப்ப வைக்கணும் அப்படின்னா வந்து என்ன சொன்ன கொடுத்துருவான், யோகத்தை கொடுத்துருவான். யோ இன்னைக்கும் வந்து என்ன சொல்றான்னா ஜோதிடத்தில் வந்து யோகத்தை கொடுத்து தான் அழிப்பான். சாதாரணமா நமக்கு தான் அந்த கொடுப்பினை பிரச்சனை இருக்கு அப்படின்னு நினைச்சோம்னா அந்த கொடுப்பினை பிரச்சனை பிரச்சனை இருக்குங்கிற வீட்டுலதான் நிறைய ஆகுதிகள் இருக்கும். ஏன்னா கண்ணிமைக்கிற நேரத்துல வந்து என்ன சொல்றான்னா ஐயோ முடிஞ்சிருச்சா, ஐயோ இப்படி யாருன்னு நினைக்கலையே அப்படிம்பாங்க. அப்ப ஒண்ணுமே செய்ய வேண்டாம். சனி செவ்வாய் சேர்க்கை இருந்து வந்து கார் வச்சிருக்கீங்க, இரவுல டிராவல் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்தால் ரொம்ப சிம்பிள். எங்க குருநாதர் அடிக்கடி சொல்லுவார், என்னடா பெரிய அதுக்காக வந்து என்ன சொல்றான்னா வந்து சு சனியும் செவ்வாயும் சேர்ந்துருந்தா விபத்து விபத்துன்னு சொல்லியிருந்தா என்னைக்குடா பரப்ப பஸ்ஸில் போ போய்கிட்டே காலை வரைக்கும் இருக்க முடியுமாடா? அதை விடு, ஆறு மாசத்துக்கு ஒருக்க எங்கெல்லாம் பிரயாணம் பண்ண போறோம், ஒரு லாங் ட்ரிப்பு பிரயாணம் பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு பிக்ஸ் பண்ணிடுவோம். இல்லை ரெகுலராகவே நீங்க கார்ல வந்து என்ன சொன்னா போயிட்டு வந்துட்டு இருக்கீங்கன்னா, ரெகுலராகவே கார்ல போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க. இப்ப நான்லாம் ரெகுலரா வந்து கார்ல போயிட்டு வந்துட்டு இருக்கேன். எனக்கு சனி சனி வந்து என்ன சொன்னா பத்தாவது பார்வையை செவ்வாயை பார்க்கிறார், செவ்வாய் நாலாவது பார்வையை பார்க்கிறார். ஆனா ஒரு பதினஞ்சு ஆண்டுகளாக வந்து கார்ல தான் போயிட்டு இருக்கேன். ஆனா வந்து என்ன சொன்னா நான் டிரைவிங் பண்ண மாட்டேன். முதலாளி என்று சொல்லக்கூடிய அந்தஸ்தில் முன்னாடி உட்கார மாட்டேன், பின்னாடி தான் உட்கார்ந்துருப்பேன். பயம் எல்லாம் கிடையாது, பயம் அப்படிங்கிறது கிடையாது. எனக்கு வந்து பின்னாடி உட்காரதான் பிடிக்கும், முன்னாடி உட்கார்றது பிடிக்காது. அது என்னன்னு தெரியாது. அப்ப நான் அதற்கு ஒரு சொல்யூஷன் சொல்லிடுறேன். ஒட்டு மொத்தத்துக்கு வந்து என்ன சார் ஒரு சொல்யூஷன் கடைசியில சொல்லுவேன். அப்ப சனி செவ்வாய் சேர்க்கை விபத்தை கொடுக்கும். எனக்கெல்லாம் விபத்தை கொடுத்தது கொடுத்தது கொடுத்ததை முன்னம்பல்லு வந்து என்ன சொன்னா அடிபட்டுச்சு அடிபட்டுச்சு அடிபட்டு வந்து என்ன சார் நல்ல வேளை வந்து ஓட்டப்பல்ல ஆகலை. கடைசியில் எப்படி வந்து அதை வந்து சரி பண்ணிட்டேன். அந்த சனி செவ்வாய் சேர்க்கை பல்ல உடைச்சி விட்டுரும். இந்த சனி செவ்வாய் சேர்க்கை என்ன வந்து என்ன சார் அந்த பல்லுல பல்லு பிரச்சனை இருக்கு. ஆமா, அப்ப ஒப்பேத்திக்கிட்டே போக வேண்டியதான். அதை ஒண்ணும் செய்ய முடியாதுன்ன பிறகு வந்து என்ன சொல்றேன்னா கலட்டி எரிஞ்சா கலட்டி கலட்டுவதற்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, பல்ல பிடிக்கிருவோம் அப்படின்னா. அப்ப டெய்லி இரவு என்ன சொல்றான்னா இவங்க ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துவது எப்படி தெரியும்னா, சனியும் செவ்வாய் சந்திரன் என்று சொல்லக்கூடிய உப்பு வந்து எப்பயுமே பா பா இதுல வந்து கிளாஸ்ல எப்பயுமே கலக்கி இருக்கும். நைட் எத்தனை யூரின் போகும்போதெல்லாம் வந்து சார் பாத்ரூம் போயிட்டு அந்த உப்பு தண்ணியை கொப்பளிச்சு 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 காலையில எழுந்திரிச்சாலும் கொப்பளிச்சு வரும். அப்ப இவங்க ரெண்டு பேர்த்த என்ன சொல்றான்னா சனியோடைய வேகத்தை சனியோடைய செயல்பாட்டை வந்து சந்திரன் கட்டுப்படுத்திடுவார், செவ்வாயோடைய வேகத்தையும் சனி சந்திரன் கட்டுப்படுத்திடுவார். இன்னும் இருக்குதான் செய்யுது, ஆனா பிரச்சனை வராது. அப்ப சனி செவ்வாய் சேர்க்கையுடையவர்கள் என்ன சொல்றாங்கன்னா உங்களுடைய கார் டயரை வந்து ஆறு மாசத்துக்கு ஒருக்க முன்வீல் டயரை பின்வீலுக்கு போடணும், பின்வீல் டயரை முன்வீலுக்கு போடணும். போட்டாச்சுன்னா என்ன செய்யும்? விபத்து வராது, உறுதியா விபத்து வராது. இதெல்லாம் வந்து ஒரு ஆறு மாசத்துக்கு ஒருக்க சின்ன சிரமம். அப்படின்னு டிரைவர் போய் வந்து என்ன சொன்னானே, இப்ப முன்வீல் டயரை பின்வீல் போட சொல்லி பின்வீல் டயரை போட்டு அலைன் பண்ணிட்டு பார்த்துட்டு வந்துருப்பான்னா முடிஞ்சு போச்சு. ஏன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் செலவாகும், இவ்வளவுதானே. இதுக்காக போய் வந்து என்ன சொன்னானா சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கிறது, விபத்து, நான் கார்ல போக முடியாதுன்னு இருக்க முடியாது, யாராலையும் இருக்க முடியாது. தலைக்கு வருவதை தலைப்பாகை போற மாதிரி பண்ணிக்கிடுவதுதான் ஆன்மீகம். அதற்கடுத்து சனி செவ்வாய் ராகு இவர்களுடைய சேர்க்கை என்ன செய்யும் தெரியுமா? தூக்கு போட வச்சிரும். சனி செவ்வாய் ராகுவுடைய சேர்க்கை எப்படி இவர்களுக்கு மூணு பேருக்கு ஒரு சம்பந்தம் வந்து விட்டது என்று சொன்னால் அந்த வீட்டில் தூக்கு இருக்கும்.
தூக்கு போட வச்சிரும். அப்ப நம்ம என்ன செய்ய என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த ஒரு காம்பினேஷன்லாம் ஆபத்தானது. கண்ணிமைக்கிற நேரத்துல வந்து சில வீட்டுகள் என்ன சொல்றான்னா அஞ்சு நிமிஷத்துல பார்த்த உட அடுத்த செகண்ட் வந்து என்ன சொன்னான்னா இப்பதானே பார்த்தேன் தூக்கு போட்டாரு இறந்துட்டாரு அப்படிமா, மண்ணெண்ணெய் ஊத்தி தீ வச்சுட்டாரு, விஷம் குடிச்சிட்டாரு அப்படிமா. இந்த மாதிரி காம்பினேஷன்கள் எல்லாம் கண்டிப்பாக பாதிப்பை கொடுக்கும். அதற்கடுத்து சூரியன் சனி சேர்க்கை, இடது காலில் அடிபடும், இடது காலில் வந்து அடிபடும். சூரியன் சனி சேர்க்கை வந்து அப்பட்டமாக இருந்தது என்று சொன்னால் இடது கால் வந்து கண்டிப்பா அடிபடும். அதுல கவனமா தான் இருக்கணும். அப்ப இதற்கு என்ன செய்யணும்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த சூரியன் சனி சேர்க்கையை வந்து சரி பண்ணுவதற்கு கோயிலுக்கு வந்து என்ன குலதெய்வ கோயிலுக்கு மணி தானம் பண்ணிடணும். மணி ஆஹ் ஒரு ரெண்டு கிலோவோ ஒரு கிலோவோ நம்ம தகுதிக்கு தக்கன தானம் பண்ணிட்டு சூரியனும் சனியும் சேர்ந்திருந்தால் இது முதல்ல அப்பா அம்மா அப்பாவுக்கும் மகனுக்கும் அப்பாவுக்கும் மகனுக்கும் வந்து என்ன பிரச்சனையை கொடுத்துரும். ஆனா சூரியன் சனி சேர்க்கை பொம்பளை பிள்ளைக்கு இருந்ததுன்னா அப்பா பிள்ளை மேல ரொம்ப பிரியமா இருப்பார். ஆம்பளை பிள்ளைக்கு வந்து என்ன சொன்னா விளக்கமா ரெடி தான், அப்பா வந்து இவன் எதிர்த்துட்டு தான் நிற்பான். அப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வந்து காலத்தால் சந்தர்ப்பத்தால் ஏதாவது வந்து வந்து ஜாதகத்துல இருந்ததுன்னா படக்குன்னு ஒண்ணுமே செய்யாதீங்க. ஒரு ரெண்டு கிலோ மணியை கொண்டு எடுத்து வந்து என்ன சொன்னா குலதெய்வ கோயிலுக்கு கட்டிருங்க. கட்டிட்டு எப்ப போறீங்களோ அப்பெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா ஒரு நூத்தி எட்டு அடி டேன் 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 அடிக்கணும். சரி அப்படியெல்லாம் போய் வந்து கட்டிட்டு தான் சார் வர முடியும், எப்போ அடிக்கடி போகும்போது செஞ்சுக்கலாம் அப்படின்னா, இல்லைன்னா எந்த கோயிலுக்கு போனாலும் மணி அடிக்காம வராதீங்க. எங்கன்னா நாலு இருந்தாலும் டங் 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 டங்னு வந்து வந்து ஒரு அடிச்சுட்டு திரும்பி பார்க்காம வந்துடணும், திரும்பி பார்க்காம வந்துடணும். அப்ப இத இதெல்லாம் வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து பெரிய பாதிப்புகளை கொடுக்கணும். சுக்கிரனும் சனியும் சேர்ந்திருந்தால் சிறுநீரக கோளாறு வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறைய உண்டு. சுக்கிரனும் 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 சனியும் சேர்ந்திருந்தால் சிறுநீரக நோய் வருவதற்குண்டான சாத் சாத்தியக்கூறுகள் உண்டு. அப்ப என்ன செய்யணும்? இல்லற வாழ்க்கை சிற்றின்ப பிரியத்தில் வந்து அதிகமான உள்ளார்ந்து என்ன சொன்னா என்ன என்ன செய்யுது, கிடைச்சா இதையும் சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது. அந்த கிடைச்சா சாப்பிட்றத சாப்பிடும் போதுதான் என்ன செய்யும், கரெக்டா தொத்தி நின்றுவார். சுக்கிரனும் சனியும் சேர்க்கை, சுக்கிரனும் சனியும் சேர்க்கை வந்து தொடைரச்சு. அப்ப தொடைரச்சு அப்படிங்கும் தொடைரச்சுங்க தொடையை பத்தி வந்து இன்னும் நிறைய பேசலாம். தொடை வந்து சாதாரண விஷயம் கிடையாது. சுக்கிரனும் சனியும் வந்துதான் தொடை ரச்சு. அந்த தொடையில தொடையில வந்து ஒரு பயங்கரமான உணர்ச்சியை தூண்டக்கூடிய ஒரு பெரிய சக்தி இருக்கிறது. அதனாலதான் வந்து யாருக்கு வந்து சுக்கிரன் வலிமையாக இருந்தால் அவர்களுடைய தொடையில கண்டிப்பா மச்சம் இருக்கும். பொம்பளையா இருந்தாலும் ஆம்பளையா இருந்தாலும் நீங்க பரிசித்து பாருங்க, சுக்கிரன் வலிமையாக இருந்தால் தொடையில் மச்சம் இருக்கும். கேட்டவொன்னு சார் ஆமா சார் அப்படிம்பாங்க. மர்ம உறுப்புகளில் வந்து என்ன சொல்றான்னா வந்து மச்சம் இருக்கும். அது இருந்துச்சு இருந்து இருந்துச்சுனாலே சுக்கிரன் நம்ம ஜாதகத்துல வலிமையா இருக்காருன்னு அர்த்தம். சில பேர் இப்ப எனக்காச்சும் கேட்டோம்னா சார் தேடி பார்க்கணும் அப்படிம்போம். வா உடம்புல இருக்கிறதே உனக்கே தெரியலன்னா என்ன தையா சாதிக்க போற அப்படின்னா, இல்லை சார் அந்த அளவுக்கெல்லாம் இதுல நான் என்ன இது என்ன இதுதானே தெரியும் அப்படிமா. அது ஒரு யோகம். தொடையில் மச்சம் இருப்பது யோகம். இதெல்லாம் வந்து உண்மை, சாமுத்திரிகா லட்சணத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு, ஒரு விஷயங்கள். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து இந்த சனி கேது சேர்க்கை, அந்த வீட்டுல வந்து தங்கப்பொருள் தொலையும். சனி கேது சேர்க்கை தங்கப்பொருள் வந்து தங்கப்பொருள் வந்து என்ன சொன்னான்னா வந்து தொலைவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னான்னா செவ்வாய் கேது சேர்க்கை வந்து பூர்வீக சொத்தை அனுபவிக்க முடியுது. எனக்கு செவ்வாய் கேது சேர்க்கை பூர்வீக சொத்தை அனுபவிக்க முடியல, இருக்கு. இருந்தாலும் என்ன சொன்னான்னா வந்து அதை போய் அனுபவிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை இல்லை. இதெல்லாம் கண்கூடான உண்மை. செவ்வாய் ராகு சேர்க்கை இருந்தால் கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வாழ்க்கையில் வந்து பூமியால் ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை கண்டிப்பாக வரும். அதுல மாற்றம்லாம் இருக்காது. சந்திரன் கேது ஒரு சாதகத்தில் சேர்ந்திருந்தால் விதவை. எனக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜாதகி லக்னத்துக்கு நாலாம் இடத்துல சந்திரன் கேது கேது புருஷன் விஷம் கொடுத்து செத்து போயிட்டான். ஆமா, அபாக்கிய அதாவது வந்து ஜோதிடத்தில் வந்து அபாக்கியத்தை அபாக்கியசாலிகளை கண்டு கண்டுபிடித்தா நம்மளாம் ஜோதிடம் வந்து நல்லா படிக்க முடியும். ஜோதிடத்தை நல்லா படிக்கணுமா, குப்பை ஜாதகமா வந்தா தான் நிறைய படிக்க முடியும். ஏன்னா அவன்கிட்ட தான் தருத்திரம் நிறைய இருக்கும். திரும்ப திரும்ப சாமி சாமி சாமின்னு கேட்பான். கோடீஸ்வரன் வீட்டு ஜாதகத்துல எல்லாம் நீங்க வந்து ஒன்றும் படிக்கலாம் முடியாது. குப்பை ஜாதகமா வந்தா நிறைய படிக்கலாம். அப்ப சந்திரன் கேது சே சேர்க்கை விதவையாகக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறான். அப்ப இந்த மாதிரி ஜோதிடத்துல வந்து நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இதெல்லாம் ஜோதிடத்தை படிக்கிறவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து ரொம்ப கவ கவனமா, இன்னைக்கு வர்றவங்க வந்து நீங்க எவ்வளவு படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத பத்தி எல்லாம் அவனுக்கு சிந்தனை கிடையாது. நீங்கள் சொல்லுகின்ற விஷயங்கள் அவனுக்கு ஆச்சரியப்படும்படி இருக்கணும். நீங்க சொல்லுகின்ற விஷயங்கள் அவனுக்கு இறந்த காலத்தில் சொல்லுகின்ற விஷயம் கரெக்டா இருந்தா ஆமா சாமி அப்படிம்பா, இல்லைன்னா இப்படியே கம்முன்னு உட்காந்துருப்பான்.
ஆமா, சந்திரன் ராகு சேர்க்கை, சந்திரன் ராகு சேர்க்கை இருந்ததுன்னா என்ன சொல்றான்னா அப்படியே பத்து நிமிஷத்துல என்ன சொல்றான்னா வந்து குடும்பத்தையே வந்து குழப்பி எடுத்து விட்டுருவாள். பெண்ணா இருந்தாலும் சரிதான், ஆணாக இருந்தாலும் பைத்தியம், அரை பைத்தியம் தான். சந்திரன் ராகு சேர்க்கை சேரக்கூடாது, கழுத்துருச்சு. சந்திரன் ராகு சேர்ந்து வந்து ஏதாவது பெண்ணை வந்து ஆணோ பெண்ணுக்கோ இருந்துச்சுன்னா வந்து என்ன சொல்ற, பயங்கரமான வந்து என்ன சொல்ற மனநோய் பிடிச்சவனா இருப்பான். கவனமா இருக்கணும். அப்ப குரு கேது குரு கேது சேர்க்கை வந்து என்ன சொல்றான்னா மறைபொருளை தேடி கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு ரகசியம் இவங்ககிட்ட இருக்கும். மறைபொருள் தேடி கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு ரகசியம் இருக்கும். புதன் கேது சேர்க்கை வந்து என்ன சொன்னா ஜோதிடத்தில் மறைபொருள் ரகசியத்தை கண்டுபிடிக்கக்கூடிய எல்லாமே இருக்கும். அதனால எந்த கிரகத்துடனும் சுக்கிரன் சேர்க்கை, எந்த கிரகத்துடன் சுக்கிரன் சேர்க்கை இருந்தால் இருதார தோஷத்தை கொடுக்கும். இப்ப நம்ம ஜாதகத்துல சனி சுக்கிரன் சேர்க்கை இருக்குன்னு வைங்களேன், நம்மளுடைய நண்பருக்கு ரெண்டு தாரம் இருக்கும். நம்மளுடைய நண்பருக்கு ரெண்டு தாரம் இருக்கும். இத்தனையும் நாம் வந்து குரு வாய்மொழியாக சொல்ல கேட்டது, நம்ம அறிந்தது, படித்தது, நம்ம இது நாள் வரைக்கும் நம்ம அனுபவத்தில் இருக்கிறத நான் சொல்றேன். இதை நீங்க தெரிஞ்சுக்கிடணும். இதற்கெல்லாம் என்ன சார் பரிகாரம்? ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா பண்ண முடியாது, ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா பண்ணலாம் முடியாது. அதனால ரொம்ப ஷார்ட்டான ஒரு விஷயத்தை சொல்றேன். அதாவது வந்து ஒன்பது வித தானியங்களை, ஒன்பது வித தானியங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஒன்பது வித தானியங்களை வந்து நூறு கிராம் நூறு கிராம் வாங்கி, இல்லைன்னா இரநூறு கிராம் இரநூறு கிராம் வாங்கி, கோதுமை, பச்சரிசி, துவரம்பருப்பு, அதுக்கடுத்து பச்சைப்பயிறு, கொண்டக்கடலை, வெள்ளை மொச்சை, எள்ளு, உளுந்து, காணப்பயிர், இதெல்லாம் வாங்கி நீங்கள் என்ன செய்யணும் என்ன செய்யணும் நல்லா கொஞ்சம் லைட்டாக வறுத்து மிஷினில் கொடுத்து நல்லா மாவாக்கி சனிக்கிழமை சனிக்கிழமை நவகிரக தோசை, நவகிரக தோசை எல்லா கா எல்லா விதமான தானியங்களும் இணைந்த அந்த நவகிரக தானிய தோசையை சனிக்கிழமை மட்டும் சாப்பிட பழகுங்கள். எல்லா கிரகமும் என்ன உள்ளுக்குள்ள போய் மலத்துல வெளியே போய் அந்த மலம் எங்க போகும்? பூமி தாயை போய் அடைஞ்சிரும். இதற்கு தான் பரிகாரம். அதற்கடுத்து ஒரு பரிகாரம், சனிக்கிழமை சனிக்கிழமை எந்த ஒரு மனிதன் நவகிரகத்தை இருபத்தி ஏழு சுத்து சுத்தினா போதுங்க.
நவகிரகத்தை இருபத்தி ஏழு சுத்தி சுத்தணும். சுத்திட்டு கடைசியில சாஷ்டாங்கமாக வந்து எல்லாத்துக்கும் பொதுவா விழுந்து வந்து என்ன சொல்றான்னா வந்து வணங்கணும். வணங்கினால் இந்த கிரக சேர்க்கையால் ஏற்படக்கூடிய தனித்தனியா நீங்க வந்து ஒன்றும் பண்ணவே முடியாது. ஒட்டு மொத்தத்துக்கு என்ன சொன்ன விநாயகர் மாதிரி க கதையை பே பேசிடணும். அம்மையப்பனே எனக்கு தெய்வம் உலகம், அதனால சுத்தி பழத்தை வாங்கிடணும். அப்ப நவகிரக தானிய தோசையும் சனிக்கிழமை நவகிரகத்தை இருபத்தி ஏழு சுத்து சுத்துங்க. யாரும் கேட்க போறதெல்லாம் கிடையாது. இந்த உலகத்துல நீ நீ கோயிலுக்கு வர்றவெல்லாம் தன்னிலையிற்று வர்றான். அவன் எனக்கு ஏதோ ஒரு அது அங்கதான் அவனுடைய மனசு ஒருநிலைப்படுது. பின்னாடி யாரு விழுது முன்னாடி ஆள் வரானா இல்லையா அப்படிங்கிற அந்த கவலையெல்லாம் அவன் படுறதே கிடையாது. காரணம், எந்த இடத்துல போய் வந்து அவன் ஒருநிலைப்படுறான்னா கோயிலுக்கு வரும்போது மட்டும் தன்னிலை மறந்து தன்னுடைய கர்மாவை மட்டும்தான் இறைவனிடம் பேசுகிறான். அதனால நீங்களும் என்ன சொல்றான்னா சனிக்கிழமை நவகிரக தானிய தோசை சாப்பிட்டு சாப்பிடுங்க. நைட்டு தோசை சாப்பிடுங்க, ரொம்ப விசேஷமா இருக்கும். அதுக்கடுத்து நவகிரகத்தை இருபத்தி ஏழு சுத்து சுத்துங்க. இதுதான் பரிகாரம். எங்கேயும் போய் வந்து என்ன சொல்றான்னா அந்த ஊருக்கு போய் இந்த ஊருக்கு போகலாம் நான்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா அது செலவாகிற விஷயம். இது நம்ம கால்கடியிலேயே வந்து என்ன செய்ய எல்லா வேலையும் பார்த்துக்கிடணும். பார்த்துட்டு நம்ம வசதி வந்த பிறகு எவ்வளவு வேணாலும் சுத்தலாம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.